அன்புள்ள ஆத்ம தேடலை மேற்கொள்வோரே, இன்று நீங்கள் காதுகளால் கேட்கப்போவது வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை உங்கள் வாழ்க்கைப் போக்கை மறுவரையறை செய்யப்போகும் ஒரு சடங்கின் விதை. இது நான் புனைந்த கதையும் அல்ல. காற்றில் உலவும் கற்பனையும் அல்ல. இது கோடான கோடி அனுபவங்களின் சாரம். படைப்பின் ஒவ்வொரு துகளும் ஆழமான அமைதியில் உறையும் ஒரு மகத்தான கணம் உண்டு. அதுவே பிரம்ம முகூர்த்தம். தேவர்களும் ரிஷிகளும் கூட தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் அந்தக் கணத்தில், உங்கள் இதயத்திலிருந்து எழும் ஒன்பது சிறப்பு வார்த்தைகளை உச்சரித்தால், அந்த அலைகள் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் ஊடுருவி பரவுகின்றன. பிரபஞ்சம் எப்போதும் கவனித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் எப்படி பேச வேண்டும் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இந்த உரையின் ஒவ்வொரு சொல்லையும் கவனமாக கேளுங்கள். ஏனெனில் முடிவில் உங்களுக்குள் ஒரு நிச்சயமான, அமைதியான மாற்றம் நிகழ்வதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அளவற்ற அன்பு, அசாத்தியமான அமைதி அல்லது ஆனந்தப் பெருக்கை நீங்கள் உண்மையாக விரும்பினால், இந்த ரகசியம் உங்களுக்காகப் பூட்டப்பட்டுள்ளது. இந்த ஆழமான பயணத்தைத் தொடங்குவதற்கு முன், உங்கள் உள்ளத்தின் அடியாழத்திலிருந்து ஒரு உண்மையை வெளிப்படுத்தி, கீழே உள்ள கருத்துகளில் எழுதுங்கள்: பிரம்ம முகூர்த்தத்தின் அற்புதத்தை நான் வரவேற்கிறேன். நீங்கள் உண்மையான அறிவை தேடுபவராக இருந்தால், வெறும் மேற்பரப்பை அல்ல, ஆன்மாவின் ஆழத்தைத் தொடும் இந்த அலைவரிசையுடன் இணைந்திருங்கள். இரவுக்கும் பகலுக்கும் இடையிலான திரை மிகவும் மெல்லியதாக மாறும் அந்த இடைப்பட்ட நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். தூக்கத்திற்கும் விழிப்புக்கும் இடையில் இருக்கும் அந்தக் குறுகிய கோடு, உங்களுக்குள் உறங்கும் பிரம்மத்திற்கான கதவுகளை திறக்கிறது. உணர்வு நிலை அப்போது மிகவும் அமைதியாகவும் மென்மையாகவும் இருக்கும். மேலும் உங்கள் மனதின் ஒவ்வொரு அசைவும் பிரபஞ்சத்தால் அணுகக்கூடியதாக மாறும். நீங்கள் கவனித்திருந்தால், அனைத்து மகத்தான யோகிகளும் ஞானிகளும் உண்மையான தேடலை மேற்கொள்வோரும் இந்த நேரத்தில் எழுவதைக் கண்டிருப்பீர்கள். ஏன்? காரணம் மிகவும் எளிமையானது: இந்த நேரத்தில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அல்லது சொல்கிறீர்களோ, அது இனி உங்கள் தனிப்பட்ட எண்ணம் மட்டுமல்ல. அது ஆற்றலாகப் படிகிறது, மேலும் அந்த ஆற்றல் உங்கள் நிஜ வாழ்க்கையை வடிவமைக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விழித்தெழும் போது, உங்கள் உடலுக்குள் இருக்கும் பிராண சக்தி மேலெழத் தொடங்குகிறது. தூக்கத்தின் போது ஆதிக்கம் செலுத்திய உங்கள் ஆழ்மனம், இப்போது விழித்தெழுந்த உங்கள் உணர்வுடன் இணைகிறது. இந்த அரிய சங்கமம் ஒருவித மந்திரத்தை நிகழ்த்துகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வாக்கியம், ஒரு உறுதியான தீர்மானம் அல்லது ஒரு மந்திரத்தை உச்சரித்தால், அது வெறும் உதட்டசைவு அல்ல. அது உங்கள் இருப்பின் கட்டளையாக மாறுகிறது. அதனால்தான் முதல் அலாரத்திற்கு எழுந்து அமராமல், படுத்துக் கொண்டிருக்கும் நிலையிலேயே வெளிப்படும் வார்த்தைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று கூறப்படுகிறது. ஏனெனில் அவை தூய்மையானவை. அவற்றில் எந்த சந்தேகத்தின், பயத்தின் அல்லது எண்ணத்தின் கலப்படமும் இல்லை. அவற்றில் இருப்பது தூய உணர்வும் தூய நோக்கமும் மட்டுமே. அதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தின் போது, நீங்கள் அந்த சிறப்பு வார்த்தைகளை ஒன்பது முறை உச்சரிக்கும் போது, பிரபஞ்சம் அதை உடனடியாக தன் வசம் எடுத்துக்கொள்கிறது.
சில நேரங்களில் நீங்கள் எதையாவது ஆழமாக உணர்வீர்கள். அது சில நாட்களுக்குள் நிஜமாகிவிடும் என்பதைக் கவனித்திருக்கிறீர்களா? காரணம், அந்த உணர்வின் தூய்மை எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ. அதன் தாக்கமும் அவ்வளவு ஆழமாக இருக்கும். இப்போது தூக்கத்திற்கும் விழிப்புக்கும் இடையிலான அந்த நிலையில். உங்கள் உணர்வு தெளிவாக இருக்கும்போது. உங்கள் விருப்பத்தை முழுமையான நம்பிக்கையுடன் வெளிப்படுத்துகிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். அந்த கணத்தில் உங்கள் மனம் பேசவில்லை, உங்கள் ஆன்மா பேசுகிறது. பிரபஞ்சத்தால் ஆன்மாவின் குரலை மறுக்கவே முடியாது. ஆனால் இங்குதான் ரகசியம் முடிவதில்லை. பலரும் பேசுகிறார்கள், விரும்புகிறார்கள், ஆனால் எதுவும் நடப்பதில்லை. ஏன்? அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்த சடங்கு எப்போது செயல்படும் என்றால், உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து, உங்களுக்குள் இருந்து ஒரு தீர்மானம் வெளிப்படும்போதுதான். வார்த்தைகள் உங்கள் நாவிலிருந்து மட்டுமல்ல, ஆன்மாவிலிருந்து பிரவகித்து வர வேண்டும். நீங்கள் வார்த்தைகளின் ஒலிக்கு அல்ல, அவற்றின் அதிர்வுக்கு கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் பேசும்போது உங்களுக்குள் ஒரு உள்ளார்ந்த அதிர்வு இருக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது பேசப்படும் வார்த்தைகள் வெறும் ஒலிகள் அல்ல, அவை ஆற்றலின் கட்டளைகள். நீங்கள் ஓம் நமசிவாய என்று சொல்லும் போது, நீங்கள் வெறுமனே கடவுளை அழைப்பதில்லை. உங்களுக்குள் உறங்கும் தெய்வீகத்தை நீங்கள் தட்டி எழுப்புகிறீர்கள். சிவன் வெளியே இல்லை, அவர் உங்களுக்குள் தூங்கிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரை ஒன்பது முறை அழைக்கும்போது, அவர் உள்ளே விழித்துக் கொள்கிறார். இந்த சடங்கு எப்போதுமே பலனளிக்கும் என்றால், நீங்கள் கவனம் சிதறாமல் படுத்துக்கொண்டு முழுமையாகக் கவனம் செலுத்தி பேசும்போது மட்டுமே. ஏனென்றால் உடல் அமைதியாக இருக்கிறது. மனம் அரைத்தூக்கத்தில் இருக்கிறது. ஆனால் ஆன்மா அதன் கதவுகளை திறந்துவிட்டது. எப்படி பேசுவது என்று உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். உங்கள் வார்த்தைகளில் உணர்ச்சியை ஊட்டி பேச பழக வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் சாத்தியமற்றது அல்ல. நீங்கள் அதை முழுமையாக விரும்பாததால்தான் அது சாத்தியமற்றதாகத் தெரிகிறது. இந்த ஒன்பது முறை பேசும் பயிற்சி, உங்கள் வார்த்தைகளை ஆற்றலாக மாற்றுகிறது. நீங்கள் பேசும் ஒவ்வொரு முறையும், ஒன்பதாவது அலைதான் பிரபஞ்சத்தை தொடுகிறது. அந்த ஒன்பதாவது அலைதான் உங்கள் விதியை மறுவடிவமைக்கிறது. ஆகவே அடுத்த முறை பிரம்ம முகூர்த்தத்தின் போது நீங்கள் விழித்தெழும்போது, கடிகாரத்தை பார்க்காதீர்கள். உங்கள் உள்ளத்தின் அமைதியை உணருங்கள். பின்னர் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு, உங்கள் தீர்மானத்தின் வார்த்தைகளை ஒன்பது முறை சொல்லுங்கள். வார்த்தைகள் இதயத்திலிருந்து வருவதை உறுதி செய்யுங்கள். நீங்கள் பேசும்போது உங்களுக்குள் ஒரு நன்றி உணர்வு இருக்க வேண்டும். பிரபஞ்சம் உடனடியாக உங்களுடன் வேலை செய்யத் தொடங்குகிறது. இந்த முறையை பயிற்சி செய்பவர்கள், சில நாட்களுக்குள் தங்கள் ஆசைகளின் சமிக்ஞைகளைப் பெறத் தொடங்குவதாக உறுதியாகச் சொல்கிறார்கள்.
யாரோ ஒருவர் உள்ளிருந்து அவர்களை வழிநடத்துவது போல உணர்வார்கள். ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி வேலை செய்வது போல. அந்த சக்தி உண்மையில் உங்கள் சொந்த ஆத்மாதான் இப்போது விழித்தெழுந்துள்ளது. உலகை மாற்றுவதற்கும் விழிப்புணர்வுக்கும் படைப்புக்கும் உங்கள் வார்த்தைகள் மூலம் நீங்கள் வைக்கும் முதல் படி இது. வார்த்தைகள் வெறும் ஒலிகள் அல்ல, அவை படைப்பின் சூத்திரம். படைப்பு இல்லாதபோது ஒன்றுமில்லாத வெற்றிடம் மட்டுமே இருந்தது. அந்த வெற்றிடத்தில் முதலில் எழுந்தது ஒலி. அந்த ஒலியை நாம் ஓம் என்று அழைக்கிறோம். அதுதான் பிரம்மனின் முதல் அதிர்வு, எல்லா படைப்புகளும் தோன்றிய முதல் அலை. எனவே நீங்கள் பேசும்போது காற்றை மட்டும் நகர்த்துவதில்லை. படைப்பிலேயே அதிர்வுகளை உருவாக்குகிறீர்கள். இந்த அதிர்வு பிரம்ம முகூர்த்தத்தின் போது எழுப்பப்பட்டால் அதன் விளைவு எல்லையற்றது. இந்த தியானம் ஒன்பது முறை மட்டுமே சொல்ல அறிவுறுத்துகிறது. ஏனென்றால் ஒன்பது ஒரு சாதாரண எண் அல்ல. அது முழுமையை குறிக்கிறது. ஒன்று முதல் ஒன்பது வரையிலான அனைத்து எண்களின் கூட்டுத்தொகையும் ஒன்பதுதான். அது தன்னில் முழுமையான ஆற்றலைக் குறிக்கிறது. நீங்கள் ஒரு வார்த்தையை ஒன்பது முறை சொல்லும் போது, அதன் அதிர்வுகளை முழுமைப்படுத்துகிறீர்கள். இப்போது கேள்வி எழுகிறது, அந்த வார்த்தைகள் என்னவாக இருக்க வேண்டும்? எந்த வாக்கியம் பிரபஞ்சத்தை உங்கள் விருப்பத்தை கேட்க வைக்கும்? பதில் எளிது, அந்த வார்த்தைகள் உங்கள் நம்பிக்கையிலிருந்து வரவேண்டும். ஏதோ ஒரு புத்தகம் அல்லது குரு கற்பித்த மந்திரத்திலிருந்து அல்ல. ஏனென்றால் ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் அதன் சொந்த அலைப்புலம் உள்ளது. மேலும் வார்த்தைகள் அதற்கேற்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஆயினும் உலகளாவிய சில சொற்கள் உள்ளன. அவற்றின் அதிர்வுகள் எந்த ஆன்மாவையும் உயிரால் நிரப்புகின்றன. உதாரணமாக ஓம் நமசிவாய. இந்த வார்த்தைகள் ஐந்து கூறுகளைக் குறிக்கின்றன. ஓ என்றால் வானம், ந என்றால் காற்று, ம என்றால் நெருப்பு, சி என்றால் நீர் மற்றும் வாய என்றால் பூமி. பிரம்ம முகூர்த்தத்தின்போது நீங்கள் அதை ஒன்பது முறை சொல்லும் போது, உங்களுக்குள் இருக்கும் ஐந்து கூறுகளின் ஆற்றலும் ஒன்றாக அதிர்வுறத் தொடங்குகின்றன. இந்த அதிர்வு ஆசையும் படைப்பும் ஒன்றாக மாறும் கதவை திறக்கிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், வார்த்தைகளில் உணர்வை ஏற்றும்போது மட்டுமே மந்திரம் உயிர்பெறும். நீங்கள் வெறுமனே ஓம் நமசிவாய என்று இயந்திரத்தனமாகச் சொன்னால் எதுவும் நடக்காது. ஆனால் ஒவ்வொரு முறையும் உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகத்திற்கு தலைவணங்குவது போன்ற உணர்வுடன் அதை சொன்னால், ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு புதிய சக்தியை உருவாக்கும். ஒன்பது முறை சொன்ன பிறகு, உங்களுக்குள் ஒரு அதிர்வை உணர்வீர்கள். ஒரு லேசான அரவணைப்பு, ஒரு அமைதி, ஒரு ஈரப்பதம். அதுதான் இந்த சாதனாவின் ஆரம்ப அறிகுறி. பலமுறை மக்கள் கேட்கிறார்கள், என் ஆசைகளை நான் மறக்க முடியுமா? ஆம். ஆனால் ஒரு நிபந்தனை உண்டு. அந்த ஆசை வெறும் பொருளாக இருக்கக்கூடாது. அதற்கு ஒரு ஆன்மீகத் தொடுதல் இருக்க வேண்டும். உதாரணமாக, நீங்கள் செல்வத்தை விரும்பினால், எனக்கு பணம் வேண்டும் என்று சொல்லாதீர்கள். நான் செழிப்பின் ஓட்டத்துடன் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் அன்பை விரும்பினால், யாராவது என்னை நேசிக்க வேண்டும் என்று சொல்லாதீர்கள். நான் அன்பின் ஆற்றலின் மூலமாக இருக்கிறேன். அந்த அன்பு என் வாழ்க்கையில் பாயட்டும் என்று சொல்லுங்கள்.
ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளைக் கேட்கவில்லை, உங்கள் ஆற்றலை கேட்கிறது. இப்போது நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் படுத்துக் கொள்ளும்போது, நான் பிரம்மாவின் ஒரு பகுதி. எனது ஒவ்வொரு ஆசையும் பிரம்மாவின் ஆசை என்று ஒன்பது முறை சொல்லுங்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். அது வெறும் வாக்கியமாக அல்ல, கட்டளையாக மாறும். ஏனென்றால் அந்த கணத்தில் உங்களுக்குள் இருக்கும் கடவுளை நீங்கள் அங்கீகரிக்கிறீர்கள். அந்த நொடியிலேயே பிரபஞ்சம் பதிலளிக்கத் தொடங்குகிறது. இந்த முறை மிகவும் எளிமையானது. மனம் அதை நம்புவதற்கு போராடுகிறது. ஆனால் நீங்கள் அதே மனதை ஒரு கணம் அமைதிப்படுத்தினால், அனுபவம் மட்டுமே அது வேலை செய்கிறது என்பதை நிரூபிக்கிறது. நீங்கள் அதை ஒன்பது முறை சொல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் அதை சொல்லும் ஒவ்வொரு முறையும், உங்கள் குரல் பிரபஞ்சத்தை அடைகிறது என்ற உணர்வை உங்களுக்குள் வைத்திருங்கள். உங்கள் வார்த்தைகள் அதிர்வுறும், மேலும் படைப்பின் துணியை அவிழ்த்து விடுகின்றன. படிப்படியாக சில நாட்களுக்குள் உங்கள் சிந்தனை மாறத் தொடங்கும் என்பதைக் கவனிப்பீர்கள். உங்களுக்குள் ஒரு புதிய ஆற்றல் எழும். உங்களுக்குள் இருந்து யாரோ ஒருவர், நீங்கள் இனி தனியாக இல்லை என்று சொல்வது போல் இருக்கும். நீங்கள் அதை ஒன்பது முறை சொல்லும்போது, உங்களுக்குள் எப்போதும் இருக்கும் ஒரு சக்தியை நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள். நீங்கள் அதை அழைக்கவில்லை, அதுதான் நீங்கள். இந்த பயிற்சியை கடைபிடிப்பவர்கள் ஒரு சில நாட்களுக்குள் வாழ்க்கையின் நுட்பமான அறிகுறிகள் தோன்றத் தொடங்குவதை அனுபவித்திருக்கிறார்கள். சில நேரங்களில் ஒரு சூழ்நிலை தன்னிச்சையாக உருவாகிறது. சில நேரங்களில் ஒரு பழைய உறவு குணமாகிறது. சில நேரங்களில் ஒரு பிரச்சனை தானாகவே மறைந்துவிடும். இது பிரபஞ்சம் உங்களுடன் செயல்படுகிறது என்பதற்கான அறிகுறியாகும். நீங்கள் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும், இந்த சோதனை தந்திரம் அல்லது சூனியத்தின் முறை அல்ல. இது உங்கள் நனவை எழுப்புவதற்கான ஒரு முறை. இது உங்கள் வார்த்தைகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்பதைக் கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு காலையிலும் பிரம்ம முகூர்த்தத்தின் போது படுத்து கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை இழுத்து, உங்களுக்குள் இருந்து எழும் வார்த்தைகளை ஒன்பது முறை சொல்லுங்கள். அவை ஓம் நமசிவாய அல்லது நன்றி பிரபஞ்சம் அல்லது நான் முழுமையானவன், நான் அமைதி, நான் அன்பு என்று இருக்கலாம். இந்த வாக்கியங்களில் ஏதேனும் ஒன்று முழு உணர்வுடன் பேசப்பட்டால், உங்கள் யதார்த்தத்தை மாற்றத் தொடங்குகிறது. நீங்கள் அவற்றை ஒன்பது முறை சொல்லும் ஒவ்வொரு முறையும், உங்கள் வார்த்தைகளுக்கு இடையில் ஒரு கணம் மௌனத்தை அனுமதிக்கவும். அந்த மௌனம் உங்கள் வார்த்தைகளுக்கு அதிகாரம் அளிக்கிறது. ஏனென்றால் ஆற்றல் மௌனத்தில் நிலைப்படுத்தப்படுகிறது. இந்த வழியில் அவற்றை ஒன்பது முறை சொல்லும் இந்த பயிற்சி, உங்களுக்குள் இருந்து உங்கள் உண்மையான சக்தியை வெளிப்படுத்துகிறது. படிப்படியாக உங்கள் வார்த்தைகள் உண்மையாகத் தொடங்குவதை நீங்கள் உணருவீர்கள். பின்னர் இது மந்திரம் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்குள் இருக்கும் சக்திதான் இப்போது விழித்தெழுந்துள்ளது.
ஒரு விருப்பத்தை நிறைவேற்றுவது ஒரு விஷயம், அதை பராமரிப்பது வேறு. இது பின்னர் நாம் கற்றுக்கொள்ளும் கலை. பிரம்ம முகூர்த்தத்தின் போது பேசப்படும் ஒரு விருப்பத்தை நிரந்தரமாக்குவது எப்படி? ஒரு ஆசை நிறைவேறத் தொடங்கும்போது, மனம் அதன் மிகப்பெரிய எதிரியாகிறது. பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளுக்கு பதிலளிக்கத் தொடங்கும்போது, மனம் அதன் பழைய பழக்கங்களால் இயக்கப்பட்டு பயப்படுகிறது. அது புதிய அனுபவங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது கேட்கிறது, இது உண்மையில் நடக்குமா? இது ஒரு தற்செயல் நிகழ்வு இல்லையா? மேலும் இந்த சந்தேகம், இந்த பயம், இந்த அறியப்படாத பயம் உங்கள் அனுபவத்தின் ஓட்டத்தை தடுக்கிறது. மனம் எப்போதும் கடந்த காலத்தில் வாழ்கிறது. அது கூறுகிறது, இது இதற்கு முன்பு நடந்ததில்லை. இப்போது அது எப்படி நடக்கும்? ஆனால் இயற்கையின் விதி என்னவென்றால், நீங்கள் நம்பிக்கையுடன் பேசுவது நிறைவேறும். ஆனால் ஒரு ஆசை நிறைவேறத் தொடங்கும்போது, உங்கள் சோதனை தொடங்குகிறது. ஏனென்றால் இப்போது நீங்கள் பேசுவது மட்டுமல்லாமல், அந்த நிலையில் உங்கள் நனவை நிலையாக வைத்திருக்க வேண்டும். சாதனாவின் இரண்டாம் நிலை இங்குதான் தொடங்குகிறது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது ஒன்பது முறை பேசப்படும் வார்த்தைகள் மூலம் நீங்கள் ஒரு விருப்பத்தை அனுப்பியுள்ளீர்கள். பிரபஞ்சம் அதை ஏற்றுக்கொண்டது. ஆற்றல் செயல்படத் தொடங்கியது. இப்போது வெளிப்படும் சூழ்நிலை அந்த தீர்மானத்தின் திசையில் உள்ளது. ஆனால் மனத்தால் அதை அடையாளம் காண முடியாது. அது கூறுகிறது, இது தலைகீழாக நடக்கிறது. சில நேரங்களில் விஷயங்கள் உடைந்துதான் புதிய விஷயங்களை உருவாக்க முடியும் என்பதை மனம் புரிந்துகொள்வதில்லை. இங்குதான் தேடுபவர் குறி தவறுகிறார். அவன் பதறி பயந்து அதே பழைய எண்ணங்களையே மீண்டும் மீண்டும் சொல்லத் தொடங்குகிறான். ஒருவேளை இந்த முறை வேலை செய்யாமல் போகலாம். அந்த நொடியிலேயே அவனது சக்தி உடைந்துவிடும். ஏனென்றால் கட்டளை திரும்பப் பெறப்பட்டதற்கான சமிக்ஞையை பிரபஞ்சம் பெறுகிறது. அதனால்தான் ஒரு ஆசை நிறைவேறுவதற்கு முன், மிகப்பெரிய நடைமுறை நம்பிக்கையை பேணுவது மிகவும் முக்கியம் என்று கூறப்படுகிறது. நம்பிக்கை அசைக்க முடியாததாக இருந்தால், மலைகள் கூட நகரும். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், பிரம்ம முகூர்த்தத்தின் போது நீங்கள் அதை ஒன்பது முறை சொல்லும் போது, நீங்கள் ஒரு விதையை விதைத்திருக்கிறீர்கள். விதை முளைக்க நேரம் எடுக்கும். அது இருட்டில் மண்ணுக்கு அடியில் அமைதியாக வளர்கிறது. நீங்கள் அதை நம்ப வேண்டும். விதை முளைக்குமா என்று பார்க்க நீங்கள் ஒவ்வொரு நாளும் மண்ணை தோண்டினால், அது இறந்துவிடும். உங்கள் விருப்பத்திற்கும் இதுவே பொருந்தும். அதை சந்தேகிப்பது, மீண்டும் மீண்டும் சோதிப்பது அதன் சக்தியை குறைக்கிறது. எனவே உங்கள் விருப்பம் நிறைவேறத் தொடங்கும்போது, நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம், உங்களுக்குள் அமைதியைக் கொண்டு வருவது. எதுவும் செய்யாதீர்கள், எதுவும் சொல்லாதீர்கள். பாருங்கள், உணருங்கள். என்ன நடக்கிறது என்பது உங்கள் பேசும் வார்த்தைகளின் விளைவு. ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களுக்காகவே செயல்படுகிறது, உங்களுக்கு எதிராக அல்ல. உங்கள் மனம் எல்லாம் தவறு என்று சொல்லும். ஆனால் உங்கள் ஆன்மா எல்லாம் சரியான திசையில் செல்கிறது என்று சொல்லும். படிப்படியாக சில நிகழ்வுகள், சில மனிதர்கள் மற்றும் சில உணர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து மறைந்து போவதை நீங்கள் அனுபவிக்கத் தொடங்குவீர்கள்.
இது பயப்பட வேண்டிய ஒன்றல்ல. பழையது போய்விட்டால்தான் புதியது உள்ளே வரும். மேலும் இந்தச் சுத்திகரிப்புச் செயல்முறையில்தான் மனம் கிளர்ச்சி செய்யும் கட்டம் தொடங்குகிறது. அது உங்களை நிறுத்துங்கள், மாறாதீர்கள் என்று சொல்லும். ஆனால் நீங்கள் நிறுத்தினால் பிரபஞ்சமும் நின்றுவிடும். ஏனென்றால் நம்பிக்கை பாயும் இடத்தில் மட்டுமே ஆற்றல் பாயும். உங்கள் மனதை எப்படி நிலைப்படுத்துவது? ஒரு மிக எளிய தீர்வு உள்ளது. சந்தேகங்கள் எழும்போதெல்லாம் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு, நீங்கள் ஒன்பது முறை சொன்ன அதே வார்த்தைகளை மீண்டும் சொல்லுங்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் பாதுகாப்பு கவசம். அவையெல்லாம் தொடங்கிய ஆற்றலுடன் உங்களை மீண்டும் இணைக்கும். இது திரும்ப திரும்பச் சொல்லும் பழக்கம் அல்ல, ஆனால் உங்கள் உள் நம்பிக்கையை மீண்டும் செயல்படுத்தும் செயல்முறை. சில நேரங்களில் எல்லாம் நன்றாகத் தோன்றினாலும், உள்ளே ஒரு அமைதியின்மை இருக்கும். ஏதோ ஒன்று காணாமல் போனது அல்லது இயல்பானது போல் உணரும். ஏனென்றால் ஆற்றல் திசை மாறும்போது, உடலும் மனமும் சரி செய்ய நேரம் எடுக்கும். இந்த காலகட்டத்தில் அமைதியை பேணுங்கள். முடிந்தால் பிரம்ம முகூர்த்தத்தின் போது சில கணங்கள் மௌன தியானத்தில் ஈடுபடுங்கள். பேசாதீர்கள். உங்கள் விருப்பம் ஏற்கனவே நிறைவேறிவிட்டதாக உணருங்கள். இந்த உணர்வு தானாகவே பிரபஞ்சத்திற்கு ஒரு செய்தியை அனுப்பும், செயல்முறை முடிந்தது. அப்போதுதான் பலன் உண்மையிலேயே வெளிப்படும். நினைவில் கொள்ளுங்கள், இது எல்லாம் ஆற்றலை பற்றியது. கவனம் செலுத்தப்படும் இடத்திற்கு ஆற்றல் செல்கிறது. பயத்தில் கவனம் செலுத்தப்பட்டால் பயம் அதிகரிக்கும். நம்பிக்கையில் கவனம் செலுத்தப்பட்டால் வெற்றி அதிகரிக்கும். எனவே உங்கள் மனம் தடுமாறும் போதெல்லாம் இந்த வாக்கியத்தை மீண்டும் சொல்லுங்கள். என்னுடைய ஒவ்வொரு அனுபவமும் பிரபஞ்சத்தின் திட்டத்தின் ஒரு பகுதி. இந்த வாக்கியம் உங்களை உள்ளிருந்து நிலைப்படுத்தும். ஒரு நாள் ஒரு காலத்தில் சாத்தியமற்றது என்று தோன்றியது, மிகவும் சிரமமின்றி நடந்துள்ளது என்பதை நீங்களே காண்பீர்கள். அது நடக்கும்போது அந்தக் கணத்தில் உங்கள் ஈகோவை உயர்த்தாதீர்கள். ஏனென்றால் அது உங்கள் செயல் அல்ல, ஆனால் உங்கள் உள் உணர்வின் சக்தி. அந்த நேரத்தில் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். நன்றி பிரபஞ்சம், நீங்கள் என் விருப்பத்தை நிறைவேற்றினீர்கள் என்று சொல்லுங்கள். இந்த நன்றி உணர்வு அனுபவத்தை நீடித்ததாக ஆக்குகிறது. ஏனென்றால் நீங்கள் நன்றி செலுத்தும் போது, நீங்கள் ஆற்றலை மீண்டும் அன்பாக மாற்றுகிறீர்கள். மேலும் அன்பில் விதைக்கப்பட்ட அனைத்தும் அழியாததாகிவிடும். இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு ஆசையை நிறைவேற்றுவதற்காக மட்டும் வழங்கப்படவில்லை, மாறாக நனவை புரிந்துகொள்வதற்காகவே வழங்கப்படுகிறது. ஏனென்றால் உங்கள் மனம், உங்கள் வார்த்தைகள் மற்றும் உங்கள் உணர்வு பிரபஞ்சத்தையே மாற்றும் என்பதை நீங்கள் உணரும்போது, எந்தப் பயமும் இருக்காது. பின்னர் நீங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் ஒரு வாய்ப்பாக வாழ்கிறீர்கள். பின்னர் பிரம்ம முகூர்த்தம் இனி ஒரு கணம் அல்ல.
அது உங்கள் நிரந்தர அனுபவமாகிவிடும். அன்புள்ள தேடுபவரே, இப்போது நீங்கள் பதினேழாவது சுவாசத்தை அடைய வேண்டும். உடலின் சுமை மறையத் தொடங்கும் தருணம் இது. மனம் அமைதியாக மட்டுமல்ல, காலியாகவும் மாறும். எண்ணங்கள் இல்லாத இடத்தில் இருப்பு மட்டுமே உள்ளது. நீங்கள் ஆழமாக மூச்சை இழுக்கும் போது, இனி நீங்கள் சுவாசிக்கவில்லை, மாறாக இருப்பு உங்களுக்குள் வருகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் உடலுக்குள் மூச்சைக் கொண்டு வராதீர்கள். அதை ஒரு சாட்சியாக அனுபவியுங்கள். தலை முதல் கால் வரை ஒரு தெய்வீக நதி பாய்வது போல உணருங்கள். நீங்கள் பத்தாவது சுவாசத்தை அடையும்போது, உங்களுக்குள் உள்ள ஒவ்வொரு செல்லிலும் சிறிய சூரியன்கள் ஒளிர்ந்தது போல் உணருங்கள். நீங்கள் ஒரு ஆற்றல் கடலில் குளிக்கிறீர்கள். பதினொன்றாம் முதல் பதினைந்தாம் சுவாசம் வரை, உங்கள் கவனம் இனி சுவாசத்தில் இருக்கக்கூடாது. ஆனால் உங்களுக்குள் நடனமாடும் ஆற்றலின் தாளத்தில் இருக்க வேண்டும். காதுகளால் கேட்கவோ, வார்த்தைகளில் விவரிக்கவோ முடியாத ஒரு உள் இசை ஒலிப்பது போல் நீங்கள் உணர்வீர்கள். அந்த ஒளியே ஓம் இன் அடிப்படை குறிப்பு. அதில் மூழ்குவது சமாதியின் முதல் பார்வை. சுவாசம் என்பது உள் மற்றும் வெளிப்புறத்தின் ஒன்றியம். சுவாசம் உள்ளே செல்லும்போது, நீங்கள் உலகத்துடன் இணைகிறீர்கள். அது வெளியேறும்போது, நீங்கள் இருப்புடன் இணைகிறீர்கள். ஒவ்வொரு மூச்சிலும் வாழ்க்கை உங்களுக்கு ஒரு புதிய பிறப்பை தருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் மரணம் ஏற்படுகிறது. பழையது உங்களை விட்டு வெளியேறுகிறது. எனவே, நீங்கள் பதினேழாவது மூச்சை அடையும் நேரத்தில், உங்களுக்கு ஒரே ஒரு உணர்வு மட்டுமே இருக்க வேண்டும்: நான் இறந்து மீண்டும் பிறக்கிறேன். மூச்சை உள்ளிழுத்து, நான் வாழ்க்கை என்று சொல்லுங்கள். மூச்சை வெளியே விட்டு, நான் ஒன்றுமில்லை என்று சொல்லுங்கள். இரண்டிற்கும் இடையிலான தருணம் இறுதி அமைதி. அதுதான் சிந்தனை அடையாளம் இல்லாத இடம். சாட்சி மட்டுமே உள்ளது. இப்போது நீங்கள் பதினான்காவது மூச்சிலிருந்து பதினேழாவது சுவாசத்திற்கு நகரத் தயாராக உள்ளீர்கள். இங்கே உடலுக்கும் ஆன்மாவிற்கும் இடையிலான தடை உடைக்கத் தொடங்குகிறது. உடல் ஒளியாகிறது, மனம் வெளிப்படையானது, உணர்வு தெய்வீகமானது. இப்போது இந்த நிலையில், மூச்சை உள்ளிழுக்கும்போது அது தலையின் மையத்தில் உள்ள சகஸ்ரார சக்கரத்தை அடையட்டும். அங்கே ஆயிரக்கணக்கான தாமரை மலர்கள் பூப்பது போல் உணருங்கள். ஒரு ஒளிக்கட்டை உங்கள் முழு உடலையும் குளிப்பாட்டுகிறது. பின்னர் நீங்கள் மெதுவாக மூச்சை வெளியேற்றும் போது, ஒளி மூலாதாரத்திற்கு உடலின் அடிப்பகுதி இறங்குகிறது. அங்கு உங்கள் உடல் சக்தி விழித்தெழுகிறது. இந்த மேல் கீழ் சக்தி அலை குண்டலினியின் நடன தாளமாகும். பதினேழு சுவாசங்களின் இந்த முழு சுழற்சியும் படிப்படியாக குண்டலினியை எந்த சக்தியும் முயற்சியும் இல்லாமல் எழுப்புகிறது. இப்போது நீங்கள் பதினேழாவது மூச்சை முடிக்கும்போது, உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உள்ளே ஆற்றல் நிலைபெறுவதை பாருங்கள். காலம் நின்றுவிட்டது போல் உணர்வீர்கள். நீங்கள் இனி ஒரு உடல் அல்ல. நீங்கள் சக்தி, ஒளி மற்றும் வாழ்க்கை மட்டுமே. தியானம் அதன் உச்சத்தை அடையும் தருணம் இது. செய்பவர் மறைந்த இடத்தில் உயிர் மட்டுமே எஞ்சியுள்ளது.
பிரம்ம முகூர்த்தத்தின் போது இந்த பதினேழு சுவாசங்களை தினமும் பயிற்சி செய்தால், வெறும் இருபத்தொன்றாம் நாளில் உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை காண்பீர்கள். சோர்வு மறைந்துவிடும். உணர்ச்சிகள் சமநிலை அடையும். மேலும் ஒரு தெய்வீக மகிழ்ச்சி உங்கள் முகத்தில் இறங்கும். இப்போது மெதுவாக உங்கள் கண்களை திறக்கவும். உங்கள் இரு கைகளையும் தேய்த்து உங்கள் முகத்தில் வைக்கவும். இது வெறும் அரவணைப்பு அல்ல என்பதை உணருங்கள். இதுதான் வாழ்க்கையின் அரவணைப்பு. உங்களுக்குள் எழுந்திருக்கும் சக்தி இப்போது உங்களைச் சுற்றி பரவி வருகிறது. இந்த பயிற்சி சிறியதாகத் தோன்றலாம், வெறும் பதினேழு சுவாசங்கள். ஆனால் பக்தியுடன் செய்தால் முனிவர்கள், யோகிகள் மற்றும் துறவிகள் அடைந்த நிலைக்கு இது உங்களை அழைத்துச் செல்லும். இது ஒரு நுட்பம் அல்ல. இது வாழ்க்கையை நேசிக்கும் கலை. இது சுவாசத்தின் மூலம் இருப்பை தழுவுவதற்கான பாதை. உங்கள் சுவாசத்திற்குள் மறைந்திருக்கும் கடவுளை நீங்கள் அடையாளம் காணும் நாளில், நீங்கள் இனி தியானத்தை தேட வேண்டியதில்லை. நீங்கள் தியானமாகவே மாறுவீர்கள். இப்போது இந்த சக்திவாய்ந்த ரகசியங்களை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். இந்த ஞானத்தின் பயணம் தொடர நீங்கள் செய்ய வேண்டியவை. இந்த கணத்தில் பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியத்தையும் பதினேழு சுவாசங்களின் ஆற்றலையும் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக, கீழே உள்ள கருத்துப் பெட்டியில் நன்றி பிரபஞ்சம் என்று மறக்காமல் பதிவு செய்யுங்கள். இந்த நன்றி உணர்வு உங்களுக்குள் உள்ள ஆற்றலை நிலைப்படுத்தும். இந்த காணொளி உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தால், உங்கள் அன்பை லைக் மூலம் தெரியப்படுத்துங்கள். இந்த ரகசியம் யாருடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, அவர்களுக்கு இதை பகிர்ந்து உங்கள் ஒளியை பரப்புங்கள். மேலும் ஆழமான ஆன்மீக உண்மைகளையும் வாழ்க்கையை மாற்றும் பயிற்சிகளையும் தவறவிடாமல் இருக்க, இப்போதே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருந்திருந்தால், கீழே உள்ள thanks குறியீட்டை கிளிக் செய்து சூப்பர் thanks வாயிலாக உங்கள் அன்பான ஆதரவை தெரிவியுங்கள். உங்கள் சிறிய பங்களிப்பு கூட இந்த ஆன்மீகச் சேவை தொடர பெரிய ஊக்கமாக அமையும். எங்கள் சேனலின் கூடுதல் உள்ளடக்கங்களை பெற விரும்பினால், கீழே உள்ள ஜாயின் பொத்தானை கிளிக் செய்து எங்கள் பிரத்தியேக குடும்பத்தில் சேரலாம். உங்கள் ஆதரவுதான் எங்களின் மிகப்பெரிய சக்தி. இந்த பயணத்தில் எங்களுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒருமுறை நன்றி.